Dharmapuri மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீருக்கு நிரந்தர தீர்வு இருக்குது. அது தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம். நம்ம காவிரியிலிருந்து கொண்டு வர அதிகப்படியான நீரை ராட்சத குழாய்கள் மூலமோ இல்ல வேற ஏதாவது டெக்னாலஜி, புது தொழில்நுட்பம் மூலம் ஏரி குளங்களை நிரப்பி விட்டாலே நம்ம ஊர கிணத்துல தண்ணி வரும்.
Taste Daily. Taste the Daily.
இந்த திட்டத்தை செய்வதற்கு எத்தனையோ வழிகள் இருந்தும் ஒருத்தர் கூட செய்ய. எங்க பார்த்தாலும் தருமபுரியில தண்ணி பிரச்சனை இல்லையாம்மா? தண்ணி தான் கிடையாது. தண்ணி தண்ணின்னு கேட்டு கேட்டு நம்மளும் ஓஞ்சு போயிட்டோம். இதுக்கு மேல எப்படிடா தண்ணி கேட்க, தண்ணி இல்லைன்னு எல்லா போராட்டம் பண்ணியாச்சு. மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனையோ ஆண்டுகளாக போராட்டம் செய்துதான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அதை கொண்டு வந்தாங்க. அவர் பண்ணிய போராட்டங்களும் அவர் மனித சங்கிலியெல்லாம் செய்து அவ்வளோ போராட்டம் அவ்வளோ அழுத்தம் கொடுத்ததின் காரணமாக தான் தமிழக அரசு அன்றைக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை அறிவித்தார்கள். அதுல ஒரு பாதி நடந்திருக்கு, இன்னும் ஒரு பாதி நடக்கணும், இனிமேல் தான் அது பண்ணணும். அதுக்கே கடன்லாம் வாங்க வேண்டியிருக்கு போன்ற அதனாலே அது நின்று போயிருக்கிறது. ஆனால் நிரந்தர தீர்வு இருக்கு. தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீருக்கு நிரந்தர தீர்வு இருக்குது. அது தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம். அந்த திட்டத்தை கொண்டு வந்தா நிஜமாவே தருமபுரி மாவட்டத்துல தண்ணி பிரச்சனையே இருக்காது. நம்ம காவிரியிலிருந்து கொண்டு வர அதிகப்படியான நீரை ராட்சத குழாய்கள் மூலமோ இல்ல வேற ஏதாவது டெக்னாலஜி, புது தொழில்நுட்பம் மூலம் ஏரி குளங்களை நிரப்பி விட்டாலே நம்ம ஊர கிணத்துல தண்ணி வரும். இந்த திட்டத்தை செய்வதற்கு எத்தனையோ வழிகள் இருந்தும் ஒருத்தர் கூட செய்யும். அதான் உண்மை. இந்த திட்டத்தை செய்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. இந்த ஊர்ல இருக்கிறவங்கன்னா பார்த்தா வேலை இல்லாம இருப்பாங்க, இல்ல ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. இங்க நில உரிமையாளர்களா இருந்தவங்க கூட இன்னைக்கு வெளியில போய் வேலை பண்ணக்கூடிய ஒரு நிலைமை. ஒசூர்லயோ பெங்களூர்லயோ கோயம்புத்தூர்லயோ போய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் ஏன் இங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி தர முடியவில்லை? எவ்வளவு பெரிய மாவட்டம், எத்தனை லட்சம் மக்கள் வாழ்கிறார்கள். வேலை செய்வதற்கு தகுதியான இளைஞர்களும் இளம் பெண்களும் இவ்வளவு பேர் இருந்தும் ஒரு நல்ல தொழிற்சாலை உருவாக்கி கொடுக்க மனசு இல்லை.
Taste Daily. Taste the Daily.